இன்னும் ஒரு மூணு. ஆ? Welcome welcome welcome. வாங்க வாங்க வாங்க. என்னப்பா ஒரு ஆள் வந்தீங்க, welcome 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 அப்படின்னு போயிட்டீங்க. என்னங்க என்ன? ட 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 ட. வந்தி சகோ welcome வாங்க. சாப்பிட்டீங்களா? ஹாய் welcome நண்பர்களே, welcome வாங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படி சாப்பிட்ருப்பீங்க? இருந்தாலும் கேட்குறது என் கடமை இல்லை. Welcome Jenny. பெரியம்மா தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் நாங்கள்லாம் நெக்ஸ்ட்டு. பெரியம்மாவை தான் ஃபஸ்ட்டு சாப்பிட வைக்கிறது, குளிப்பாட்டுறது பெரியம்மாவை தான் ஃபஸ்ட்டு. நான் பிரேக்ஃபாஸ்ட் லேட்டாக தான் சாப்பிட்டேன். ஓகே ஸ்ரீ welcome வாங்க நண்பர்களே வாங்க. டக் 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 வாங்க. 2 நாள் லைவ் போட முடியல, கொஞ்சம் வேலை அதிகம். ஃபஸ்ட்டு வீடு, அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து யூடியூப்லாம். லைக் போட்டு வாங்க நண்பர்களே. என்ன ஒரு லைக்கு கூட காணோம்.
ஹேர் பன் எப்படி போடணும்? எனக்கு ஹேர் டிப்ஸ் எல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. ஏன்னா நான் அவ்வளோவா வந்து ஹேரில் வந்து ஒரே மெத்தடு தான். முடி அப்படி சுருட்டி போடுறது, இப்படி சுருட்டி போடுறது, மாடல் மாடலாக அது எனக்கு தெரியவே தெரியாது. லைக் பண்ணிட்டேன். Thank you Sri, thank you. அப்புறம் எப்படி உங்களுக்கு லாங் ஹேர் இருக்குது? அதாவது எப்போ பாரு நம்ம முடியிலே கை வச்சிட்டு இருந்தோம்னா அது வளரவே வளராது. அது ஃப்ரீயாக விட்டுறணும். நேச்சுரலாக வந்து ஏற்கனவே எங்கள் வீட்டில் தென்னை மரம் இருக்குது, சரியா? நாங்கள் அதனால் தேங்காய் வந்து அதிலேருந்து தான் சுத்தமாக காய்ச்சுவோம். ஃப்ரீயாக நம்ம நேச்சுரலாக தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம பாட்டுக்கு சீயக்காய் பொடி தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம்னா அது பாட்டுக்கு முடி வளரும். நான்லாம் எப்படி தெரியுமா, சுற்றி வச்சு ஹேர் பின் மாட்டிப்பேன், அவ்வளோதான். ஹேரை சுற்றி இப்படி வச்சு ஹேர் பின் மாட்டிக்கிறது, அவ்வளோதான். ஜெனி காணோம். ஜெனி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா ஜெனி? மெசேஜே காணுமே. வந்தி சகோ காணோம், எங்கே போயிட்டீங்களா? எல்லோரும் போடுற மாதிரி ட்ரை பண்ணுறேன், வரமாட்டேங்குது அக்கா. எனக்கு அப்படி தான், நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்து வெறுத்துட்டேன். அதனால் சுற்றி வச்சு ஹேர்பின் மாட்டிட்டு நான் பாட்டுக்கு இருப்பேன். வேறு என்ன பண்ணுறது? நானும் ரோல் பண்ணி தான் போடுவேன். நானும் அதுதான் தெரியாது, அப்புறம் அதானே போடணும். ஜெனி அக்காயின் ஹாஸ்பிட்டலா?
பட் உங்களை மாதிரி ஹேர் அடர்த்தியாக வளர்க்கணும்னு எனக்கு ஆசை. வளங்க. நல்லா தலைக்கு எண்ணெய் தேய்ச்சிருங்க. வாரத்தில் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா குளிர கை குளிர நிறையா எண்ணெய் ஊற்றி தலை ஃபுல்லு தேய்ச்சி முடியல அடியில் வரைக்கும் நல்லா தேய்ச்சி ஊற வச்சுருங்க. 2 மணி நேரம் கழித்து நல்லா சீயக்காய் தேய்ச்சி, சரியா, வடு தண்ணியில் ஊற வச்சு, சாதம் வடித்த தண்ணியில் ஊற வச்சு நல்லா சீயக்காய் தேய்ச்சி குளிச்சிருங்க. வாரம் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், முடி நல்லா வளரும். சரியா?